அடுத்து காஞ்சிபுரம் தொகுதி நாலு தேர்தல்கள் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில நாலு தேர்தல்களில் எப்படி எல்லாம் பர்சன்டேஜ் வந்து அதிமுக, திமுக, நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுல அதிமுக வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு புள்ளி இருபதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி பதினெட்டாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டாகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுகவும் தேசிய காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ். அவங்க முப்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமாகவும், கூட்டணி சேர்ந்த பின் ஐம்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமாகவும் அவங்க இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை தேர்தலில் இந்த இடத்துல வாக்குகள் அவங்களுக்கு சரிஞ்சிருந்த போதிலும் அந்த அளவுக்கு பார்க்குறப்போ ரொம்ப சரியில்லை. அதிமுக திமுக கூட்டணி வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சர்வம் பலம் வாய்ந்ததாகவே இருக்கு. ஸோ இந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு இழுபறி தொகுதியாக தான் இதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட முதல் தேர்தலான ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜீரோ புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி அவங்க வந்து இந்த இடத்துல ஒரு ஆறு பர்சன்ட் வாக்குகள் வந்து அவங்க கைவசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.